அதே போல தேசபக்தி மிக்க முஸ்லிம்களும் இங்கே அமைதி நிலவ வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். தேசத்திற்கு விரோதமாக சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், பாகிஸ்தானுக்கு ஆதரவான சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், பயங்கரவாதிகளை ஆதரிக்கக்கூடியவர்கள், பிரிவினைவாதிகள் தான் இன்றைக்கு இந்த பகுதியில அமைதி நிலவக்கூடாது, கலவரம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இந்த இஸ்லாமிய மக்களுடைய நன்மைக்காக மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய எல்லா சட்டங்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக நாமும் பொறுத்திருந்தோம். காவல்துறை இங்க இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை எந்தெந்த காவல்துறையாக இருந்தாலும் சரிதான், பல ஆண்டு காலமாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். யார் வேண்டுமானாலும் போராட்டம் நடத்தலாம். அது SDPI அமைப்பு நடத்தலாம், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தலாம், பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பயங்கரவாதி வந்து கூட்டம் போடுறா கூட இங்க போடலாம், ஹபீஸ் சயீத் வந்து இங்க கூட்டம் போடுறா கூட போடலாம், காவல்துறை அனுமதி கொடுக்கும். ஆனா bjp காரன் இந்து இயக்கத்துக்காரன் போடணும்னு சொன்னா அனுமதி கிடையாது. உடனே அதை தடுத்து நிறுத்துறது, கைது பண்றது, சிறையில் அடைக்கிறது, கேஸ் போடுறது, வழக்கு போடுறது, இது வழக்கமா போச்சு. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு தேசிய கொடி ஊர்வலத்தை கூட தடுத்து நிறுத்திருக்காங்க. எந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. 3 மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை. அதனால காவல்துறை இன்னைக்கு நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும், இனிமேலுக்கு முஸ்லீம் அமைப்பு எந்த அமைப்பு அது யாராக இருக்கட்டும், ஒரு கூட்டம் முத்துப்பேட்டையில போட்டா அடுத்த நாள் அடுத்த கூட்டம் bjp போடும், இல்லைன்னா RSS போடும், இல்லைன்னா இந்து முன்னணி போடும், இல்லைன்னா VHP போடும். எங்கிட்ட 40க்கு மேற்பட்ட அமைப்பு இருக்கு, 4 அமைப்பு கிடையாது, 40க்கு மேற்பட்ட அமைப்பு இருக்கு எங்கிட்ட. இனிமே ஒரு கூட்டம் யாருக்காவது இந்த காவல்துறை அனுமதி கொடுத்து இங்க கூட்டம் போட்டு மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்கிறேன்னு சொல்லி இந்துக்களை விமர்சிக்கிறது, இந்து கடவுளை விமர்சிக்கிறது, அந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருந்துச்சுன்னு சொன்னா அடுத்த நாள் மறு கூட்டம் நடக்கும். இங்க அமைதிங்கிறத நீங்க எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமா அவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற மாதிரி ஆகி காவல்துறை. இதுதான் கடைசி, காவல்துறைக்கும் இதுதான் கடைசி, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் இதுதான் கடைசி. இதோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டாம். இல்லைன்னு சொன்னா கண்டிப்பாக ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பாவீர்கள். அதே போல தேசபக்தி மிக்க முஸ்லிம்களும் இங்கே அமைதி நிலவ வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். தேசத்திற்கு விரோதமாக சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், பாகிஸ்தானுக்கு ஆதரவான சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், பயங்கரவாதிகளை ஆதரிக்கக்கூடியவர்கள், பிரிவினைவாதிகள் தான் இன்றைக்கு இந்த பகுதியில அமைதி நிலவக்கூடாது, கலவரம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இந்த இஸ்லாமிய மக்களுடைய நன்மைக்காக மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய எல்லா சட்டங்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக நாமும் பொறுத்திருந்தோம். காவல்துறை இங்க இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை எந்தெந்த காவல்துறையாக இருந்தாலும் சரிதான், பல ஆண்டு காலமாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். யார் வேண்டுமானாலும் போராட்டம் நடத்தலாம். அது SDPI அமைப்பு நடத்தலாம், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தலாம், பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பயங்கரவாதி வந்து கூட்டம் போடுறா கூட இங்க போடலாம், ஹபீஸ் சயீத் வந்து இங்க கூட்டம் போடுறா கூட போடலாம், காவல்துறை அனுமதி கொடுக்கும். ஆனா bjp காரன் இந்து இயக்கத்துக்காரன் போடணும்னு சொன்னா அனுமதி கிடையாது. உடனே அதை தடுத்து நிறுத்துறது, கைது பண்றது, சிறையில் அடைக்கிறது, கேஸ் போடுறது, வழக்கு போடுறது, இது வழக்கமா போச்சு. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு தேசிய கொடி ஊர்வலத்தை கூட தடுத்து நிறுத்திருக்காங்க.
எந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. 3 மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை. அதனால காவல்துறை இன்னைக்கு நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இனிமேலுக்கு முஸ்லிம் அமைப்பு எந்த அமைப்பு அது யாராக இருக்கட்டும், ஒரு கூட்டம் முத்துப்பேட்டையில போட்டா அடுத்த நாள் அடுத்த கூட்டம் bjp போடும், இல்லைன்னா RSS போடும், இல்லைன்னா இந்து முன்னணி போடும், இல்லைன்னா VHP போடும். எங்கிட்ட 40க்கு மேற்பட்ட அமைப்பு இருக்கு. 4 அமைப்பு கிடையாது, 40க்கு மேற்பட்ட அமைப்பு இருக்கு எங்கிட்ட. இனிமே ஒரு கூட்டம் யாருக்காவது இந்த காவல்துறை அனுமதி கொடுத்து இங்க கூட்டம் போட்டு மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்கிறேன்னு சொல்லி இந்துக்களை விமர்சிக்கிறது, இந்து கடவுளை விமர்சிக்கிறது, அந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருந்துச்சுன்னு சொன்னா அடுத்த நாள் மறு கூட்டம் நடக்கும். இங்க அமைதிங்கிறத நீங்க எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமா அவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற மாதிரி ஆகி காவல்துறை. இதுதான் கடைசி. காவல்துறைக்கும் இதுதான் கடைசி, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் இதுதான் கடைசி. இதோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டாம். இல்லைன்னு சொன்னா கண்டிப்பாக ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பாவீர்கள்.